எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போலியாக வாக்களிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு 2023ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் ஒரு வருடகால சிறை தண்டனையும் 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் அதிகமான கள்ள வாக்குகளை அளிக்க சிலர் முற்படக்கூடும் என பல கட்சிகள் ஆணைக்குழுவிடம் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளன. எவ்வாறாயினும் போலியாக வாக்களிக்கும் நபர்களுக்கு மேல் நீதிமன்றத்தினூடாக கடுமையான தண்டனைகளை வழங்க முடியும் என ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்திக்க குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி போலியாக வாக்களிப்பவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணத்தை விதிக்க முடியும் எனவும் 12 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்க முடியும் எனவும் 2 லட்சம் அபராதத்துடன் தண்டனையும் வழங்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 1981ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் 500 ரூபாய் மாத்திரமே தண்டப்பணமாக போலியாக வாக்களிப்பவர்களுக்கு விதிக்கப்பட்ட போதிலும் கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் சட்ட திருத்தத்தினூடாக இத்தொகை 2 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. போலியாக வாக்களித்த குற்றவாளியாக அடையாளம் காணப்படும் நபர்களுக்கு மேற்படி தண்டனைகள் விதிக்கப்படுவதுடன் அவர்களுக்கு 7 ஆண்டுகள் வாக்களிக்கவும் வாக்காளர் பதிவேட்டில் பதியவும் தடை விதிக்கப்படும் என சிந்திக்க குலரத்ன தெரிவித்துள்ளார்.